வீதியில் வந்தொருக்கால் விழுந்து கும்பிட்டால் வில்லங்கம் எல்லாம் இல்லாமல் போமே. ஞானோதயமோ நவில் நான் மறையோ. உலகத்திலே நிரந்தரமாக இருப்பது எது? மனைவியாலே நான் அழிந்து போகிறேன். உடனே அம்மா மாதிரிலாம் போர்க்கொடி தூக்கி தான் எல்லாம், என்ன விட்டா ஆளே இல்லை என்கிற அகங்காரம். எல்லாம் வல்ல நல்லை கந்த பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய அருளுரையை ஆரம்பிப்போமாக. நல்லை கந்த பெருமானுடைய திருவருள் நிமித்தம் கந்தர் அனுபூதி ஆரம்பித்திருக்கிறோம். நெஞ்சக்கனகல்லு நெகிழ்ந்து உருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணிசேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுலயோ கவித சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லா மறவென்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. நேற்றைய தினம் பார்த்திருந்தோம், விநாயகப் பெருமானை வேண்டி இந்த அடியவர்களுடைய மனமானது கல்லாக இருக்கிறது. அந்த கல்லை கூட உருகும்படி அருள் செய்கின்ற சண்முகப் பெருமானுக்குரிய சிறப்புகளை கூறுகின்ற இந்த பாமாலை கந்தர் அனுபூதி சிறப்புற்று விளங்க வேண்டும் என்று விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை வணங்கி இந்த காப்பு பாடல் ஊடாக கந்தர் அனுபூதி அருணகிரிநாத சுவாமிகளாலே பாட ஆரம்பிக்கப்பட்டது. முதலாவது பாடலிலே பகைவர்களையெல்லாம் தேடி துன்பப்படுத்துகின்ற, தேவர்களை தேடி துன்பப்படுத்துகின்ற கயமாகசுரனை வென்ற விநாயகப் பெருமானுக்கு தம்பியே, உமது மயில் வேல் சேவல் என்பவற்றை புகழ்ந்து பாடும் பணியை நமக்கு தொண்டாக தந்தருள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்தார் முதல் பாடலிலே. அதாவது முருகப்பெருமானே, சண்முகப்பெருமானே, உன்னை பாடும் பணி அதனை நீ எனக்கு தொண்டாக தந்தருள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்து, இரண்டாவது பாடலிலே முருகப்பெருமானே, தேவர்கள் வாழுகின்ற உலகத்துக்கு தலைவனே, பல வகையான யோகங்களை அடியார்களுக்கு உபதேசிப்பவனும் தாங்களே. ஆதலால் எல்லா பந்தங்களும் அடியேனை விட்டு நீங்கி எனது யான் என்று சொல்லப்படும் முனைப்பு அடங்கி சிவபோகத்தை அனுபவிக்கின்ற மேலான நிலையை நீயே அடியேனுக்கு உபதேசிக்க வேண்டும். ஆக தேவலோகத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, பல வகையான யோகங்களை, ஆன்மீக பாதைகளை அடியவர்களுக்கு உபதேசிப்பவனும் தாங்களே. நான் எல்லா பந்தங்களும் விட்டு நீங்கி, அதாவது எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. எல்லாம் அற, எல்லாம் என்றால் எல்லாவித பற்றுக்களும் அறந்து போக, எல்லாம் அற என்ற அடிப்படையிலே அந்த வேண்டுகோளை இரண்டாவது பாடலிலே அருணகிரிநாத சுவாமிகள் முன்வைக்கிறார். அப்ப எல்லா பற்றுக்களையும் அறக்க வேண்டும். அடிப்படையிலே இரண்டு, நான் எனது. நான் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும், அகங்காரம், ஈகோ. நான் தான் எல்லாம், என்ன விட்டா ஆளே இல்லை என்கிற அகங்காரம், அது ஆன்மீகத்துக்கு எதிரானது. அந்த அகங்காரம் தான் எங்களுடைய துன்பங்களுக்கு காரணம். அந்த அகங்காரத்தை அழிக்க வேண்டும். இரண்டாவது எனது என்கின்ற மமகாரம். வடமொழியிலே மம என்றால் எனது என்று அர்த்தம். அந்த விதத்திலே அகங்காரத்தையும் மமகாரத்தையும் இரண்டையும் அழிக்க வேண்டும். இந்த இரண்டும் இல்லாமல் போய்விட்டால் பற்றுக்களே இல்லாமல் போய்விடும் என்று இரண்டாவது பாடலிலே குறிப்பிட்டிருந்தார். அப்ப நேற்றைய தினம் நாங்கள் இந்த அருளுரையை நிறைவு செய்திருந்தோம். இந்த பற்றினை அறுத்தல் எவ்வாறு, அகங்கார மமகாரங்களை இல்லாமல் செய்வது எவ்வாறு என்ற ஒரு விடயத்தை ஒரு கேள்வியோடு நேற்றைய அருளுரையை நிறைவு செய்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி இப்பொழுது மூன்றாவது பாடல். வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோ தயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. ஓ சண்முகப் பெருமானே, சண்முகனே, பொருளாவது உண்மை பொருள் என்று சொல்லப்படுவது பொருளாவது யாது? வானோ புனல் பார் கனல் மாருதமோ. வானோ வானம் ஆகாயம் வானோ, புனல் புனல் என்றால் நீர் நீரோ, பார் பார் என்றால் நிலம், பாராளு மன்றம் நிலத்தை ஆளுகின்ற மன்றம் பார், பார் என்றால் நிலம், கனல் அக்னி நெருப்பு, மாருதம் காற்று. இங்க பஞ்சபூதங்களும் சொல்லப்படுகின்றன. வானோ புனல் பார் நிலமோ கனல் மாருதமோ. ஆகாயம் நீர் நிலம் நெருப்பு காற்று ஆகிய பஞ்சபூதங்களோ உண்மை பொருளாவது யாது? பஞ்சபூதங்களோ உண்மை பொருள் என்று கேட்கிறார். அடுத்து கேட்கிறார், வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. ஞானோதயமோ ஞான உதயமோ, ஞானம் உதயமாகின்ற ஞானத்தின் தோற்றமோ உண்மை பொருள். நவில் நான் மறையோ நான்கு வேதங்களோ சொல்லப்படுகின்ற நான்கு வேதங்கள் தான் உண்மை பொருளோ. யானோ அல்லது நானோ, நான் தான் உண்மை பொருளோ, நானோ, யானோ என்பது நானோ. அடுத்தது மனமோ அல்லது என்னுடைய மனமோ, மனம்தான் உண்மை பொருளோ. மனமோ எனை ஆண்ட இடம் தானோ. அதான் இன்றைய தலைப்பு, எனை ஆண்ட இடம். என்னை ஆண்ட இடம் தானோ, என்னை ஆட்கொண்ட இடம் இருக்கிறதே அந்த இடம்தான் உண்மை பொருளோ என்று அருணகிரிநாத சுவாமிகள் கேட்கிறார். திருவண்ணாமலை உங்களுக்கு தெரியும், அருணகிரிநாத சுவாமிகளை முருகப்பெருமான் ஆட்கொண்ட தலம். இப்ப டீம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். ஆண்ட இடம்தானோ பொருளாவது சண்முகனே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. இதுதான் கந்தர் அனுபூதி. இப்ப சண்முகனே, சண்முகப் பெருமானே, முருகப்பெருமானே, இறைவனே, பொருளாவது யாது? உண்மையான பொருள் எது? இந்த உலகத்திலே எல்லாம் தோற்றம் பெறுகின்றன, மறைவடைகின்றன. உண்மை பொருள் என்பது எப்பொழுதும் மாறாமல் நிரந்தரமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே நிரந்தரமாக இருப்பது எது? உண்மை பொருள் என்பது யாது? அல்லது உன்னுடைய தத்துவம் என்ன என்ற கேள்வியைத்தான் இந்த பாடலிலே சொல்கிறார். அவர் நேற்று கேட்ட கேள்விக்கும் இந்த பாடலுக்கும் என்ன தொடர்பு என்றால், பற்றினை அறுக்க வேண்டுமாக இருந்தால், நான் அல்லது எனது என்கின்ற அகங்கார மமகாரங்களை நீக்க வேண்டுமாக இருந்தால் உண்மை பொருளை நாங்கள் அறிய வேண்டும். உண்மை பொருளை எப்பொழுது அறிகின்றோமோ அப்பொழுதுதான், அந்த கணப்பொழுதில்தான் எங்களுடைய பற்றுக்கள், நான் என்கின்ற அகங்காரம், எனது என்கின்ற மமகாரம், இவை அனைத்தும் முழுமையாக இல்லாமல் போகும். எல்லாம் அற, எல்லாம் மறந்து போகணும், எல்லாம் இல்லாம போகணும். ஒரு கொஞ்சம் கூட மிச்சம் இருக்கக்கூடாது. ஒரு கொஞ்சம் மிச்சம் இருந்தாலே போச்சு, அடுத்த பிறவிக்கு வழிவகுத்து விடும். அப்ப இந்த நான் என்கின்ற அகங்காரம், எனது என்கின்ற மமகாரத்துக்கு அடிப்படை அறியாமை. அந்த அறியாமையை நீக்க வேண்டுமாக இருந்தால் அறிவு வேண்டும். அதான் உண்மை பொருள் என்பது எது, உண்மை என்பது எது? இந்த உண்மை பொருளை நான் அறிந்து விட்டேனாக இருந்தால் பற்றினை முழுமையாக அறுத்து விடலாம் என்பதுதான் இந்த மூன்றாவது பாடல் எங்களுக்கு எடுத்து சொல்லி நிற்கின்ற விளக்கம். முதல்ல அந்த இரண்டாவது பாடல்லையே சொல்கிறார். என்ன சொல்கிறார்? உல்லாச நிராகுலையோ கவித சல்லாப வினோதனும் நீ அலையோ. அதாவது முருகப்பெருமானே, பல வகையான யோகங்களை அடியார்களுக்கு உபதேசிப்பவர் நீங்கள். அப்ப பலவிதமான யோகங்களை, பாதைகளை, மார்க்கங்களை அடியவர்களுக்கு உபதேசிக்கக்கூடிய சண்முக பெருமானே, நீதான் எனக்கு உண்மை பொருளை சொல்ல முடியும், உணர்த்த முடியும். அந்த உண்மை பொருள் என்பது இந்த பஞ்சபூதங்களோ, பஞ்சபூதங்களை நாங்கள் பார்க்கிறோம், தொடர்ச்சியா பார்க்கிறோம் பஞ்சபூதங்களை. காற்று, நிலம், நீர், ஆகாசம் என்று எல்லாமே பஞ்சபூதங்கள் கண்ணால பார்க்கிறோம். அதுல ஆகாசம் தான் சூக்ஷ்மமானது. நிலம், இந்த நாங்க இருக்கிற இடம் நிலம், மண், நிலம் எல்லாருக்கும் தெரியும். நீர், தண்ணி குடிக்கிறோம், ரத்தமா இருக்குது உடம்புல நீர். அடுத்தது வந்து காற்று, காற்று வீசுது. இப்ப இந்த மின் விசிறிகள் எல்லாம் போடப்பட்டிருக்கு, இப்ப காற்று வீசுது. நிலம், நீர், காற்று. அடுத்தது நெருப்பு. இப்ப அன்னதானம் கொடுக்கணும்னா சமைக்கணும். சமையல்னா அங்க நெருப்பு பத்த வச்சாதான் உணவு பாகம் நடக்கும். நெருப்பு, அக்னி. அடுத்தது ஐந்தாவது வந்து ஆகாசம் என்றா வெளி, இந்த ஸ்பேஸ். இப்ப நாங்க ஒவ்வொரு கதிரைகளிலே நாற்காலிகளிலே இருக்கிறோமே, அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்பேஸ், ஒவ்வொரு இடம். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாசம், இந்த அஞ்சுமே பஞ்சபூதங்கள். உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்ப இந்த பஞ்சபூதங்களை நாங்க பார்க்கிறோம், கண்ணால உணர்றோம், எல்லா புலன்களூடாகவும் இதை அறிஞ்சு கொள்றோமே. அந்த விதத்துல இந்த பஞ்சபூதங்கள் தான் உண்மை பொருளோ? இல்லை என்றால் அடுத்து அவர் கேட்கிறார், ஞானோதயமோ? இந்த ஞானம் எங்கே உருவாகிறது, யாரிடமிருந்து உருவாகிறது, அல்லது ஞானம் உற்பத்தியாகிற ஸ்தானம் எது, அதுதான் உண்மை பொருளோ? நான் மறையோ, நாலு வேதங்கள் இருக்கு ஜஜுர் சாம அதர்வம் என்கின்ற நான்கு வேதங்கள் இருக்கின்றது. இருக்கு ஜஜுர் சாம அதர்வம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த வேதங்கள்லாம் எங்களுடைய சைவ சமயத்தினுடைய அல்லது இந்து மதத்தினுடைய அடிப்படை நூல்கள். இந்த நான்கு வேதங்களுமே அடிப்படை நூல்களாக இருக்கு. இந்த வேதங்கள் இருக்கிற அத்தனை மந்திரங்களும் தான் எல்லாவித பூசைகள், கிரியைகள், யாகங்கள், எங்களுடைய வழிபாடுகள், இந்த உபதேசங்கள் எல்லாத்துக்கும் அடிப்படை. உபநிடதங்களாக இருக்கலாம், பகவத்கீதையாக இருக்கலாம், 12 திருமுறைகள், 14 மெய்கண்ட சாஸ்திரங்கள் எல்லாமே வேதங்களிலிருந்து உருவானவை. அப்ப அந்த நான்கு வேதங்கள் தான் உண்மை பொருளோ? யானோ அல்லது நான் தான் உண்மையோ? நான் நான் என்று சொல்றோமே, நான் தான் உண்மை பொருளோ? நான் மட்டும்தான் இருக்கிறேன், மிச்சம் எல்லாம் இல்லாம போயிடும் நானோ? அல்லது என்னுடைய மனமோ, என்ற மனம் ஒன்று இருக்கு, அதுதான் உண்மையோ? எனை ஆண்ட இடம் தானோ, என்னை நீ ஆட்கொண்ட இடமோ என்று கேட்டு அதுல பாருங்க, ஒவ்வொன்றா சொல்லி கொண்டு வரைக்க அந்த பாடல்ல கடைசியா சொல்றார், என்னை ஆண்ட இடம் தானோ. அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. அப்ப என்னை ஆண்ட இடம் என்பது இறைவன் வந்து முருகப்பெருமான், சண்முகப் பெருமான், அருணகிரிநாத சுவாமிகளை ஆட்கொண்ட இடம். ஒவ்வொரு மகான்களுக்கும் ஒவ்வொரு பெரியவர்களுக்கும் ஒவ்வொரு இடம் ஆட்கொள்ளப்பட்ட இடமாக இருக்கிறது. அந்த ஆட்கொள்ளப்பட்ட இடத்துலதான் இறைவன் அருள் முழுமையாக வெளிப்பட்டு அவர்கள் தங்களை தாங்களே உணர்கின்ற நிலையை ஏற்படுத்துகிற ஒரு நிலை. அங்கதான் உண்மை பொருள் உபதேசிக்கப்படுகிற இடம். அருணகிரிநாத சுவாமிகளை பொறுத்தவரையில திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் தலம். மாணவர்கள் படித்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப அற்புதமான தலம் இந்தியாவில தமிழ்நாட்டில் இருக்கு. அந்த திருவண்ணாமலை அந்த தலத்துல தான் அவருக்கு அந்த அனுபவம் ஏற்பட்டது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தலம். நினைத்தாலே முக்தி. இப்ப நான் சொல்லிக்கே நீங்க எல்லாம் நினைக்கிறீங்களோ அப்பவே நீங்கள் அந்த பக்குவத்தில் இருந்து அவங்களுக்கு முக்தி. இப்ப என்ன சும்மா கேட்கக்கூடாது, நீங்க சொல்லிக்க நாங்க நினைக்கிறோம்னா நான் முக்தி என்று ஒன்றும் வருது இல்லையே.
அடுத்த பாட்டுக்கு அடுத்த பாட்டு அதை பற்றி வருது, பாப்போம் பிறகு. அப்ப அந்த அடிப்படையில இந்த ஆண்ட இடம், இறைவன் ஆட்கொண்ட இடம் என்பது மிக மிக முக்கியமானது. நல்லை கந்த பெருமான் மகோற்சவ காலத்திலே இந்த அருளுரை நடைபெறுகிறது. நல்லூர் கந்தன் ஆலயமும் பலருக்கு ஆண்ட இடமாக இருக்கிறது. செல்லப்பா சுவாமிகள் அவருடைய நச்சிந்தனை, யோகர் சுவாமிகளுடைய நச்சிந்தன பாடல்களை படிச்சு பார்த்தா நல்லூர் வீதியில் வந்தொருக்கால் விழுந்து கும்பிட்டால் வில்லங்கம் எல்லாம் இல்லாமல் போமே. என்னாலும் நல்லூரை வலம் வந்து வணங்கினால் இடர்கள் எல்லாம் போமே. ஒவ்வொரு நாளும் நல்லூரை வலம் வந்து வணங்கினா எல்லா இடர்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் இல்லாமல் போகும். ஏன்? அந்நாளில் ஆசான் அரும் தவம் செய்த இடம் அதுவாதலால் என்று யோகர் சுவாமிகள் பாடுறார். ஆசான் என்பவர் யார்? செல்லப்பா சுவாமிகள். அந்நாளில் ஆசான் அரும் தவம் செய்த இடம் அதுவாதலால். இப்ப தவம் செய்கின்ற இடம்தான் நல்லூர். சிவத்தை நினைத்து தவம் செய்யும் இடம். சிவம்தான் சிவனாக வருகிறது, சிவன் தான் முருகப்பெருமான். சிவன் வேறு முருகன் வேறு அல்ல என்று கந்த புராணம் தெளிவாக சொல்கிறது. சுப்பிரமணிய பரமேஸ்வரன், சிவன் தான் முருகன், முருகன் தான் சிவன். சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தான் முருகப்பெருமான் தோன்றுகிறார். பௌதீக நிலையில பார்த்தாலே தெளிவா விளங்கும். சிவன்ல இருந்து தான் முருகப்பெருமானுடைய தோற்றமே. ஆகவே சிவன் வேறு முருகன் வேறு அல்ல. அப்ப என்னை ஆட்கொண்ட இடம் தானோ. ஆனா ஆட்கொண்ட இடம் என்பது கூட ஒரு வரையறைக்கு உட்பட்டது. உண்மை பொருள் என்பது வரையறைக்கு உட்படாதது, அனைத்தையும் கடந்தது. அப்ப அதை பற்றி தொடர்ந்து அந்த ஆராய்ச்சி நடக்கும் பொழுதுதான் நாலாவது பாடல், வளைபட்ட கைமா தொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ, கிளைபட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைபட்டுருவ தொடுவேலவனே. வளைபட்ட கைமாதொடு, அழகிய காப்புக்களை கையிலே அணிந்த மனைவியோடு. அருணகிரிநாத சுவாமிகள் அடுத்த விஷயத்துல கை வைக்கிறார். ஓ, மனைவியோடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ. மக்கள் எனும் தலைப்பட்டு, மக்கள் என்னும் விலங்கால், தலை என்பது விலங்கால் கட்டுப்பட்டு, மக்கள் என்றா பிள்ளைகள், மனைவி பிள்ளைகள், மனைவி மக்கள். அழிய தகுமோ தகுமோ, அடியேன் அழிந்து போவது தகுமோ தகுமோ. மனைவியாலே நான் அழிந்து போகிறேன். உடனே அம்மா மாதிரிலாம் போர்க்கொடி தூக்குவினான். அது என்ன மனைவியால அழிந்து போறேன்? அருணகிரிநாத சுவாமிகள் ஒரு ஆம்பளை, அதனால மனைவியால அழிந்து போறேன். பெண்கள் பாடலாம், கணவனால அழிந்து போறேன். இது என்ன மனைவியாலே அழிந்து போவது அல்லது கணவனாலே அழிந்து போவது? மனைவியாலே கணவனாலே மட்டுமல்ல, மக்களெனும் விலங்கால் கட்டுப்பட்டு, மக்கள் என்றா பிள்ளைகள், பிள்ளைகள் எனும் விலங்கால் கட்டுப்பட்டு, மக்கள் எனும் தலைப்பட்டு, வளைபட்ட கை மாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ, கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும். அடுத்து சொல்றார், கிளைப்பட்டு எழு சூர் உரமும் நால்வகை படைகள் சூழ போர் செய்யும்படி வந்த சூரபன்மனது மார்பும் கிரியும் கிரௌஞ்ச மலையும் தொலைப்பட்டு உருவ குத்தி துளைக்கப்பட்டு ஊடுருவி செல்லும்படி தொடுவேலவனே வேலாயுதத்தை விட்ட முருகப்பெருமானே. நால்வகை படைகள் சூழ போர் செய்யும்படி வந்த சூரபன்மனது மார்பும் கிரௌஞ்ச மலையும் குத்தி துளைக்கப்பட்டு ஊடுருவி செல்லும்படி வேலாயுதத்தை விட்ட முருகப்பெருமானே. வேலாயுதம் என்ன செய்யுதாம்? சூரபன்மனது மார்பையும் கிரௌஞ்ச மலையையும் குத்தி துளைச்சு ஊடுருவி சென்று அதை பிளக்கிறது. அந்த வேலாயுதத்தை விட்ட முருகப்பெருமானே, அழகிய காப்புக்களை கையிலே அணிந்த மனைவியோடு மக்கள் என்னும் விலங்கால் கட்டுப்பட்டு அடியேன் அழிந்து போவது தகுமோ தகுமோ? இதை ஏற்றுக்கொள்ள முடியுமோ முடியுமோ? தகுமோ தகுமோ என்று தமிழிலே வந்தால் அதனுடைய அர்த்தம் தகாது. தகாது என்று நேரடியாக சொல்லாமல் தகுமோ தகுமோ, இது தகுமோ தகுமோ என்றா இது சரியோ சரியோ என்ற அர்த்தம். ஆக சூரபன்மனது மார்பும் கிரௌஞ்ச மலையையும் குத்தி இரு பிளவாக்கி அப்பாலும் செல்லும்படி வேலாயுதத்தை விட்ட முருகப்பெருமானே, அடியேன் மனைவி மக்கள் சுற்றம் என்று சொல்லப்படும் பாசக்கயிற்றால் கட்டப்பட்டு அழிவது தகுமோ? இப்ப மனைவி, பிள்ளைகள், சுற்றம், உறவினர்கள் என்ற இந்த உறவுகளை பொறுத்தவரையில பாசக்கயிற்றினால கட்டப்பட்டு பந்தப்பட்டு அழிவது தகுமோ? இதுல இருக்கிற சூக்ஷ்மமான விஷயம் என்னன்னா, எங்க நாங்கள் அதிகமான பாசம் வைக்கிறோமோ அங்கே எங்களுடைய அறிவு வேலை செய்யாது. மகாபாரதத்திலே துரியோதனன் மிகவும் கொடூரமான செயல்களை எல்லாம் செய்யும் பொழுது திருதராஷ்டிரன் அதை பற்றி தடுக்கவில்லை. திருதராஷ்டிரனுக்கு எது சரி எது பிழை என்று தெரியும், இருந்தும் அவர் அதனை தடுக்கவில்லை. ஏன்? தன்னுடைய மகன் என்கின்ற உணர்வு, அதுவும் துரியோதனன் மூத்த மகன் என்கின்ற பாசம். அந்த பாசம் திருதராஷ்டிரனுடைய அறிவு கண்ணை தடுத்து விட்டது. அதான் உவமையா மகாபாரதத்திலே திருதராஷ்டிரன் கண் பார்வை இல்லாதவர் என்ற ஒரு கதாபாத்திரமாகவும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப எங்க பாசம் மேலோங்குதோ அது எங்களுடைய அறிவு கண்ணை, அறிவை மறைத்து விடுகிறது.
தான் எந்த அம்மாவை நீங்க பொதுவா எடுத்தாலும் தண்ட பிள்ளை பிள்ளை செய்தா அது வளர வளர சரியாயிடும். பக்கத்து வீட்டு பிள்ளை அல்ல வேற யார்ட்டையும் பிள்ளை பிள்ளை செய்தா அது சின்ன பிள்ளை இருந்தாலும் பெருசா ஊதி பெருப்பிக்கிற தன்மை இருக்கு. நான் பொதுவா சொன்னேன், யார் யாருக்கு பொருத்தமோ அவர்கள் அதை தொப்பியை அணிஞ்சு கொள்ளலாம். ஏன் என்னுடைய பிள்ளை அது பிழை செய்தாலும் அது பிழை இல்லை, ஆனா மற்ற பிள்ளை அதை நான் அந்நியமாக பார்க்கிறேன், அது பிழை செய்தாலும் அது பெரும் பிழை. இதுதான் இந்த பாசத்தின் விளையாட்டு. அப்ப அது ஒரு பற்றுத்தான், ஒரு பந்தம். அப்ப அதுக்காக அப்ப கல்யாணமே கட்டக்கூடாதோ, மனைவி இருக்கக்கூடாதோ, கணவன் இருக்கக்கூடாதோ, பிள்ளைகள் இருக்கக்கூடாதோ, பேர பிள்ளைகள் இருக்கக்கூடாதோ, சொந்த பந்தம் இருக்கக்கூடாதோ? இல்லை. திருமணம் முடிக்கலாம், இல்லற வாழ்க்கையை சந்தோஷமா வாழலாம், குழந்தைகள் இருக்கலாம். ஆனால் இல்லறத்தில் இருந்தபடியே பற்றில்லாமல் வாழுதல், பற்றறுக்க வேண்டும். அதுக்கு இறைவனுடைய புகழை பாட வேண்டும். பாடும் பணியே பணியாய் அருள்வாய். அப்ப இல்லறத்துல இருப்பவர் சில பேர் நினைக்கிறது 60 வயசுக்கு பிறகுதான் ஆன்மீகம், எல்லாம் முடிஞ்சது, நீ பேர பிள்ளை எல்லாம் கைவிட்டுட்டுனா உடம்பும் ஒன்றும் வேலை செய்யாது, கண்ணு தெரியாது, காது கேட்காது, நடக்க இயலாது, உடம்பெல்லாம் இயலாம போய் ஒன்றுமே முடியலாது, விருப்பமானதை சாப்பிடவும் இயலாது, டாக்டர் டயபெட்டிக் என்று சொல்லிட்டார், அல்ல அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, ஒன்றும் செய்ய இயலாத கட்டத்துல வேற வழி இல்லாம வருகின்ற இடம் ஆன்மீகம் அல்ல. ஆன்மீகம் என்பது சிறு வயதிலிருந்தே போதிக்கப்பட வேண்டும். சின்ன பிறந்த குழந்தை கருவிலேயே ஆன்மீகம் போதிக்கப்பட வேண்டும். அப்பதான் வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்பது தெரிய வரும். வாழ்க்கையை ஒரு ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும். ஒரு கொள்கை இல்லாமல், ஒழுக்கம் இல்லாமல், கண்டதையும் பார்த்து, கண்டதையும் சாப்பிட்டு, கண்டதையும் கேட்டு, கண்டபடி வாழ்கின்றோம் என்றால் விலங்குகளுக்கும் எங்களுக்கும் என்ன வித்தியாசம்? பகுத்தறிவு என்று ஆறாம் அறிவை தந்திருக்கக்கூடிய இறைவன் அந்த பகுத்தறிவை நாங்கள் வெறுமனே வைத்திருந்து அதை பயன்படுத்தவில்லை என்றால் விலங்குகளுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் இல்லை என்றால் இந்த மனித பிறவியை எடுத்ததினாலே பயன் கிடையாது. ஆக அருணகிரிநாத சுவாமிகள் இந்த நான்காவது பாடலிலே என்ன சொல்கிறார்? மனைவி, மக்கள், பிள்ளைகள், பந்தம், சொந்தம், உற்றார், உறவினர் எல்லாம் ஒரு பற்று நிலைதான். ஒரு கட்டத்துல எல்லாரையும் விடத்தான் வேண்டும். வீடு வரை, வீதி வரை, கேட்கல, அதை மட்டும் மெல்லமா சொல்றீங்க. வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ இல்ல, கடைசி வரை கடவுள் சண்முக பெருமான். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான். எங்களுக்கு இருக்கிற ஒரு உண்மையான உறவு என்றால் ஒரே ஒரு உறவு, அது இறைவன் தான்.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதவன். ஏனைய எல்லா உறவுகளும் வந்தவை போய்விடும். ஒன்று உங்களை விட்டு அந்த உறவுகள் போயிடும், அல்லது நீங்கள் உறவுகளை விட்டுட்டு போயிடுவீங்க. ரெண்டுல ஒன்று நடக்கும். ஆகவே அதுக்காக இது உண்டைக்கப்பா அப்பா அண்டே கந்தர் அனுபூதி அருள்கள் இப்படி சொல்லப்பட்டது, வீட்டை போய் இத்தால் அனைவருக்கும் அறிய தருவது, இன்றிலிருந்து நான் அத்தனை உறவுகளையும் துறக்கிறேன் அப்படி எல்லாம் விளையாட்டு காட்டக்கூடாது. அதாவது மனசுல பற்றில்லாமல் பந்தம் இல்லாமல் நாங்கள் உறவுகளோடு, பிள்ளைகளோடு, மனைவி மக்களோடு, சுற்றத்தாரோடு வாழ வேண்டும். அந்த பற்று அதிகமானால் சுயநலம் அதிகமாகும். நான், எனது, எனது குடும்பம், எனது மனைவி, எனது பிள்ளைகள், நான் எனது விரோணம் தண்டே. அதுக்கு படிப்படியாக அருணகிரிநாத சுவாமிகள் எங்களுக்கு வழிகாட்டுகிறார். தொடர்ந்து இதெல்லாம் சொல்லா கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில சரி வருது இல்லையே என்ற ஒரு விஷயத்தை நாளைய தினம் நாங்கள் பார்க்கலாம். ஓம் நம சிவாய.